Welcome to Prabu Maths educational update. நம்ம சேனலில் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தேவையான நிறைய அப்டேட் ஆன் டைமில் கொடுத்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு சம்மந்தமான நமக்கு கிடைக்கிற எல்லா டேட்டாவையும் உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக ஷேர் பண்ணிகிட்டே இருப்போம். அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதை பற்றி பேசிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம சேனலுக்கு நியூவாக வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இது ஒரு எஜுகேஷனல் சேனல். உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்னால மட்டும் தான் இதை க்ரோ பண்ண முடியும். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா அப்படின்னு நிறைய பேர் வந்து டிஸ்கஷன் வைக்கிறீங்க. ஏன் இந்த டிஸ்கஷன் உங்களுக்கு தெரியும். நியர்பை பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து இப்போ வரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிவிட்டு ஸோ போஸ்டிங்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கே இன்னும் வந்து போஸ்டிங் போட முடியல அப்படிங்கிறப்போ ஸோ திரும்ப திரும்ப இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்திக்கிட்டே இருக்காங்களே, இதனுடைய நோக்கம் என்ன? அடுத்த வருஷம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா இதுக்கான ஒரு கன்க்ளூஷன் தெரியணும், நிறைய கேஸ் இருக்குது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. ஆனால் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஸ் பர் நாம்ஸில் கட்டாய கல்வி கட்ட திட்டத்தின் கீழே நமக்கு கட்டாயமாக நமக்கு வருடா வருடம் இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறத கவர்மெண்ட்டை நடத்தி தான் ஆகணும். ஆனால் அது ஜென்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீம் பேஸ்டு. ஸோ கண்டிப்பாக நமக்கு ஆசிரியர் தகுதி தேர்வு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டுலையும் கட்டாயமாக நடக்கும். அதாவது இது வரைக்கும் ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களுக்கு மட்டும் இப்போ நியமன தேர்வை கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இப்போ ஆன்லைனில் நீங்கள் அப்ளிகேஷன் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த மாதத்தில் கடைசி வரைக்கும் நமக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிவிட்டு பட்டதாரி ஆசிரியர்களாக ஆகிறதுக்கான நியமன தேர்வை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. எப்போ அப்படின்னு நமக்கு தெரியும், ஜனவரி ஏழாம் தேதி நமக்கு எக்ஸாம். அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டாக இல்லாமல் ஓஎம்ஆர் ஷீட்டில் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த டேட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இதை வச்சு தான் அடுத்த வருஷத்துக்கான அவங்க போஸ்டிங் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. அதனால கண்டிப்பாக டேட்ஸ் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து குறைவு நாம் விசாரித்த வரைக்கும். ஸோ அப்போ கட்டாயமாக இவங்களுக்கான எக்ஸாம் முடிஞ்சது உடனே ஸோ வரப்போகிற ஆண்டுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வை கட்டாயமாக கவர்மெண்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ எதிர்ப்பு இருந்தாலும் அதை அவங்க நடத்தி தான் ஆகணும். ப்ளஸ் ஏன்னா இயர் பை இயர் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு ஆசிரியர்கள் வந்து வெளியில் வர்றப்போ அவங்களுக்கான தகுதி தேர்வை கட்டாயமாக நடத்தி கொடுக்கணும். இந்த பாஸ் சர்டிஃபிகேட்ஸுங்கிறது நமக்கு வேலிடுங்கிறது நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் ஒரு தடவை நம்ம பாஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு வருவோம். அதுக்கப்புறம் நியமன தேர்வா அல்லது நியமன தேர்வு வைக்காமல் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பட்சம். இது எல்லாமே நமக்கு விவாதத்துக்குள்ளே போயிட்டே இருக்குது. வருட வருடம் இந்த நியமன தேர்வுக்கான எதிர்ப்பும் அதிகமாகிட்டே இருக்குது. ஆனால் கவர்மெண்ட் பார்த்திங்கன்னா நியமன தேர்வு வைக்கிறதுல தான் குறியாக இருக்கிறாங்க. அதுக்கான நோட்டிஃபிகேஷனையும் கொடுத்து அவங்க எக்ஸாம்ஸையும் பிளான் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் உங்களுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல் மாதங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படின்னு நம்ம விசாரித்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்க தகவல்களாக இருக்குது. இதுவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான். ஏன்னா நமக்கு கிடைக்கிற டேட்டா எல்லாத்தையும் நம்ம உங்கள்கிட்ட சொல்லுவோம். இது உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்கும். ஓ, நம்ம இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு படிச்சுட்டு இருக்கவங்க தாள் ஒன்றா இருந்தாலும் சரி தாள் ரெண்டாக இருந்தாலும் சரி அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதத்தில் நமக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா நம்ம கண்டிப்பாக தொடர்ந்து எவ்வளோ ஹெவியாக படிக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து டிமோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கே போஸ்டிங் கிடையாது அப்படிங்கிறது அது எல்லாருக்குமே நிதர்சனமாக தெரியும். பட் இருந்தாலும் இதை நம்ம பாஸ் பண்ணாமே இருக்கிற கேண்டிடேட், பாஸ் பண்ணாமே இருக்கிற டீச்சர்ஸுக்கு இது ரொம்ப கொஞ்சம் உந்து சக்தியாக இருக்கும் கட்டாயமாக. ஸோ இவ்வளோ தான் டேட்ஸ் இருக்குங்கிறப்ப கண்டிப்பாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான ஸ்டடி பிளானை நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கான மூவ்மெண்ட்டை கொடுத்துட்டே இருங்க. கட்டாயமாக உங்களுக்கு அடுத்த மா அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் ஏப்ரலில் ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தாள் ஒன்று தாள் ரெண்டுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஏன்னா நமக்கு ஜனவரியில் இந்த நியமன தேர்வை முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அடு அடுத்த கட்டமாக ஸோ இதற்கான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம விசாரித்த வரைக்கும் கிடைச்ச தகவல். இன்னும் இது மாதிரியான அப்டேட் கிடைக்க கிடைக்க நம்ம சேனல் உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணி வைங்க. நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். Thank you.